ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள இனிதான நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திரு வேத வசனம் புலம்பல் ரெண்டு பதினேழு. கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஆண்டவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். சர்வ வல்லவருக்கு காலங்கள் மறைவாய் இருந்ததில்லை. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஆம், நம்முடைய வாழ்விலே எல்லா காரியங்களிலே கர்த்தர் செய்ய நினைத்தது நடைபெறட்டும். ஆண்டவரே, நீங்க என்னை என்ன செய்ய நினைத்தீரோ அதை செய்யும்படி அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர் நினைத்ததை சில நேரங்களில் நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். சிலவற்றை ஏற்றுக்கொள்கிறோம், சிலவற்றை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். கர்த்தாவே, நீர் என்ன செய்ய நினைக்கிறீரோ செய்யும்படி ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் நினைத்ததை நாம் மனப்பூர்வமாய் நிறைவேற ஏற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே எதை செய்தாலும் நன்மைக்காகவே செய்வார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் இவ்வாண்டிலே அநேக அற்புதங்களை, அதிசயங்களை, பல உயர்வுகளை, ஏராளமான நன்மைகளாலே நிரப்ப நம்மை நினைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாம் நினைத்ததை நிச்சயம் நம்முடைய வாழ்விலே செய்வார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.